நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள மோகனசுந்தரம் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். சிறு வயதோ வயது அதிகமோ எந்த வயதினரும் எல்லா காலத்திலையும் ஆரோக்கியமா வாழணும். அதுக்கு சில வழிமுறைகள் இருக்கு. ஒரு நாளைக்கு குறைஞ்சது பத்து பதினஞ்சு நிமிஷம் சூரிய ஒளி நம்ம மேல படணும். குறிப்பா இளம் வெயில் ரொம்ப நல்லது. இது வைட்டமின் டியை பெற்றுத்தந்து நீண்ட நாள் வாழ வழிவகுக்கும். சின்ன சின்ன சிரமங்கள் பிரச்சனைகள் வரும். அதற்காக மன உளைச்சல் அடையக்கூடாது, டென்ஷன் ஆகக்கூடாது. உங்கள் மகிழ்ச்சியான மனநிலை தான் சில ஹார்மோன்களை சமமான அளவு சுரக்கச் செய்து உங்கள் உடல் நலத்தை நல்லபடியா வைக்கும். மன அழுத்தம் கூடாது. கணினி இல்லாத உலகத்தை இனி நினைச்சு கூட பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு நம் வாழ்வோடு ஒன்றுவிட்ட ஒன்றாயிடுச்சு கம்ப்யூட்டர்லாம். ஆகவே கம்ப்யூட்டர் முன் வேலை செய்வோர் மன அழுத்தம் அடையாம பாத்துக்கணும். ஒருத்தர் எப்பவும் ஓரிடத்துல ரெண்டு மணி நேரத்துக்கு மேல உட்காரக்கூடாது. அப்படி உட்கார்ந்திருந்தா பலவித உடல்நல குறைபாட்டை அது உண்டாக்கும். மேலும் இருதய பிரச்சனைகள், தசை சார்ந்த பிரச்சனைகளையும் உண்டாக்கி நமது ஆயுட்காலத்தையே குறைக்கக்கூடும். மோகனசுந்தர சார், உடல் உழைப்பு மிக மிக முக்கியமானது. அதே போலத்தான் தூக்கமும். தூக்கம்ங்கிறது அதிகமானாலும் குறைவானாலும் அது ஆயுளை குறைத்துவிடும். எனவே ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம் குறைஞ்சபட்சம் தூங்கணும். உடம்புக்கு ஓய்வு கொடுக்கணும். எதற்கெடுத்தாலும் மருந்து மாத்திரை சாப்பிடும் பழக்கம் நம்ம மக்கள்கிட்ட இருக்கு. அதிலும் ஏதாவது ஒரு வலி வந்துட்டா உடனே மருந்து கடைக்கு போய் நாமளாவே மாத்திரை கேட்டு வாங்கி சாப்பிடுறோம். தவறு இல்லையா? தூக்கத்துக்கு கூட மாத்திரை போடும் பழக்கம் சிலருக்கு இருக்கு. இது நமது உடல் ஆரோக்கியத்தை சீர்குலைக்கும். பீன்ஸ் அருமையான ஒரு காய்கறி. பீன்ஸை நமது உணவில் சேர்த்து கொண்டால் ஆயுட்காலம் நீடிக்கும். எவ்வளவு தூரம் நடக்கிறோமோ அதை பொறுத்து தான் நமது ஆயுள் கூடும். குறைவான அளவே இனிப்பு வகைகளை உட்கொள்ளணும். நிறைய இருக்கு, ருசி பிரமாதமா இருக்குன்னு எவ்வளவு வேணும்னாலும் நினைச்சதை சாப்பிடக்கூடாது. கால் வயிறு இடம் எப்பவும் காலியா இருக்கணும். கொழுப்பு சத்து நிறைந்த உணவு வகைகளை சாப்பிடுவோருக்கு ஆயுள் குறையும்னு ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. அப்புறம் புகை நமக்கு பகை என்பதை உணரணும். புகை பிடிப்பவருக்கு பக்கத்துல கூட நிக்காதீங்கன்னு சொல்றாங்க. அதாவது புகை பிடிப்பவர் விடும் புகைய நாம சுவாசித்தாலே நமக்கு உடல் உபாதை, ஏன் இறப்பு கூட நேரிடுங்கிறாங்க. அப்போ புகை பிடிப்பவரின் நிலை என்ன? புகை பிடிக்க கூடாது, புகை விடாதீங்கன்னு எவ்வளவோ பிரச்சாரம் செய்தாலும் புகை பிடிப்பவர்கள் விட்டப்பாடில்லை.
புகையினால உடல்நிலை மோசமா பாதிக்கப்படும். புகை புகைப்பவர்களின் ஆயுளை மெல்ல மெல்ல குறைத்து விடும். மோகனசுந்தரம் சார், நீங்க புகைப்பவர் அல்ல, ஆனா புகையின் பாதிப்பு என்னங்கிறத தெரிஞ்சுக்கிங்க. மற்றவர்களுக்கு இந்த தீமைகளை எடுத்து சொல்லி அவர்களையும் நமது சுற்றுப்புற சூழலையும் பாதுகாக்க உதவி பண்ணுங்க. எப்பவும் எதிர்மறையான எண்ணங்களை நினைக்காமல் நேர்மறையான எண்ணங்களுடனேயே வாழணும். நல்லதை சொல்லி நல்லதை வளர்க்கணும். இப்படியாப்பட்ட சின்ன சின்ன நடவடிக்கைகள் வாழ்க்கையில் அருமையான மாற்றத்தை உண்டு பண்ணும். இதுதான் நமக்கு நூறு சதவீத வாழ்க்கை நிறைவை தரும். ஆக இதெல்லாம் நம்ம கையில தான் இருக்கு. பத்து பதினஞ்சு நிமிஷம் இளம் வெயில்ல நமது உடல் படுமாறு நிக்கணும். மன அழுத்தம் வேண்டாம். கணினி அலைபேசியில ரொம்ப நேரம் செலவழிக்க கூடாது. பச்சை காய்கறிகள் சாப்பிடணும். கனிகளை எடுத்துக்கணும். நடைபயிற்சி அவசியம். தூக்கம் வேணும். சரிவிகித உணவு, அப்புறம் புகை கூடாது. இதெல்லாம் நம்ம கையில தானே இருக்கு. கடைபிடிக்க முடியாதா என்ன? சிந்தித்து செயல்படுங்கள். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.